அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நல்ல தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினாறாம் பகுதி, ஒன்று அரசர்கள் பதினாறு. பாசாவுக்கு எதிராக அனானியின் மகனான யெகூவுக்கு ஆண்டவரின் வாக்கு உரைக்கப்பட்டது. தூசிக்கு நிகரான உன்னை நான் உயர்த்தி என் மகள மக்களாகிய இஸ்ரேலுக்கு தலைவனாக ஏற்படுத்தினேன். நீயோ யெரொபெயாமின் வழி நடந்து என் மக்களாகிய இஸ்ரேலர் பாவம் செய்ய காரணமாயிருந்து அவர்களுடைய பாவங்களால் எனக்கு சினமூட்டினாய். எனவே இதோ நான் பாசாவையும் அவன் வீட்டையும் முற்றிலும் அழிக்கப் போகிறேன். நெபாட்டின் மகனான யெரொபெயாமின் வீட்டுக்கு செய்ததை போல உன் வீட்டுக்கும் செய்வேன். பாசாவை சார்ந்தவருள் நகரில் மடிபவர் நாய்களுக்கு இரையாவர், வயல்வெளியில் இறப்பவர் வானத்து பறவைகளுக்கு இரையாவர். பாசாவின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவருடைய வீர செயல்களும் இஸ்ரேல் அரசரின் குறிப்பில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? பாசா தன் மூதாதையரோடு துயில் கொண்ட பின் திர்சாவில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் ஏலா அரசனானான். ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை பாசா செய்ததாலும் யெரொபெயாமின் வீட்டை அடியோடு அழித்ததாலும் அவன் அவருக்கு சினமூட்டினான். ஆகையால் அவர்களுக்கு நேர்ந்தது போலவே பாசாவுக்கும் அவன் குடும்பத்தாரு குடும்பத்துக்கும் நேரும் என்று அனானியின் மகன் ஏகு என்ற இறைவாக்கினர் மூலம் ஆண்டவரின் வாக்கு உரைக்கப்பட்டது. இஸ்ரவேல் அரசன் ஏலா. யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாசாவின் மகனான ஏலா இஸ்ரேலின் அரசனாகி திர்சாவில் இருந்து கொண்டு ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவனது தேர்ப்படையின் பாதிக்கு தலைவனாய் இருந்த சிம்ரி என்ற அவனுடைய பணியாளன் அவனை ஒழித்துவிட சூழ்ச்சி செய்தான். திர்சாவில் அரண்மனை மேற்பார்வையாளன் அர்சாவின் வீட்டில் ஏலா குடிபோதையில் இருந்த பொழுது சிம்ரி உட்புகுந்து அவனை வெட்டி கொன்றுவிட்டு அவனுக்கு பதிலாக அரசனானான். இது யூதா அரசன் ஆசாவினது ஆட்சியின் இருபத்தி ஏழாம் ஆண்டில் நிகழ்ந்தது. அவன் அரியணை ஏறி அரசாள தொடங்கி தொடங்கியவுடன் பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்றான். பாசாவின் உறவினர், நண்பர் ஆகியோருள் எந்த ஆணையும் அவன் விட்டு எந்த ஆணையும் அவன் விட்டு வைக்கவில்லை. இவ்வாறு இறைவாக்கினர் யெகூவின் மூலம் ஆண்டவர் பாசாவுக்கு எதிராக உரைத்த வாக்கின்படி பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் சிம்ரி ஒழித்து கட்டினான். பாசாவும் அவன் மகன் ஏலாவும் பல்வேறு பாவங்கள் செய்ததாலும் இஸ்ரேல் பாவம் செய்ய காரணமாய் இருந்தது சிலை வழிபாட்டினால் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு சினமூட்டியதாலும் இது நேர்ந்தது.
ஏலாவின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் இஸ்ரேல் அரசரின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? இஸ்ரேல் அரசர் சிம்ரி. யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற இருபத்தி ஏழாம் ஆண்டு சிம்ரி திர்சாவில் இருந்து கொண்டு ஏழு நாள்கள் அரசாண்டான். அப்பொழுது படைவீரர் பெலிஸ்தியருக்கு சொந்தமான கிபத்தோனுக்கு எதிராக பாளையம் இறங்கியிருந்தனர். சிம்ரி சூழ்ச்சி செய்து அரசனை கொன்றுவிட்டான் என்பதை முற்றுகையிட்டு கொண்டிருந்த இஸ்ரேல் மக்கள் கேள்விப்பட்டு படைத்தலைவனாகிய ஓம்ரியை அன்றே பாளையத்திலிருந்த இஸ்ரேல் முழுவதற்கும் அரசனாக்கினர். அப்போது ஓம்ரி கிபத்தோனிலிருந்து இஸ்ரேல் அனைவருடனும் சேர்ந்து புறப்பட்டு போய் தீர்சாவை முற்றுகையிட்டான். நகர் வீழ்ச்சியுற்றதை கண்டு சிம்ரி அரண்மனையின் உட்கோட்டைக்குள் புகுந்தான். அந்த அரண்மனைக்கு தீயிட்டு தானும் அதில் மாண்டான். ஏனெனில் அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்து யெரொபெயாமின் வழியில் நடந்து அவனைப் போலவே இஸ்ரேலை பாவம் செய்ய காரணமாயிருந்தான். சிம்ரியின் பிற செயல்களும் அவன் செய்த சூழ்ச்சியும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? இஸ்ரேல் அரசன் ஓம்ரி. அப்போது இஸ்ரேல் மக்கள் இரு பகுதியாக பிரிந்தனர். ஒரு பகுதியினர் கீனத்தின் மகன் திப்னியையும் மறுபகுதியினர் ஓம்ரியையும் அரசனாக்க முயன்றனர். கீனத்தின் மகன் திப்னியின் ஆள்களை விட ஓம்ரியின் ஆள்கள் வலிமை மிகுந்திருந்ததால் ஓம்ரி அரசனானான். திப்னி உயிரிழந்தான். ஓம்ரி அரசனாகி இஸ்ரேல் மீது பன்னிரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். முதல் ஆறு ஆண்டுகள் அவன் திர்சாவில் இருந்து கொண்டு அரசாண்டான். பின்னர் அவன் செமேர் என்பவனிடமிருந்து சமாரியா என்ற மலையை ஏறத்தாழ எண்பது கிலோ எடையுள்ள வெள்ளிக்கு வாங்கினான். அம்மலையின் மீது நகர் ஒன்றை கட்டி அம்மலையின் முன்னால் உரிமையாளனான செமேரின் பெயரையொட்டி அந்நகருக்கு சமரியா சமாரியா என்று பெயரிட்டான். ஓம்ரி ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். அவன் தனக்கு முன்பிருந்த எல்லாரையும் விட மிகவும் தீயவனாயிருந்தான். அவன் நேபாத்தின் மகன் யெரொபெயாமின் எல்லா வழிகளையும் நடந்து இஸ்ரேலை பாவம் செய்ய காரணமாயிருந்து சிலை வழிபாட்டினால் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு சினமூட்டினான். ஓம்ரியின் பிற செயல்களும் அவனுடைய வீர செயல்களும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ஓம்ரி தன் மூதாதையரோடு துயில் கொண்டு சமாரியாவில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் ஆகாப் அரசனானான். யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற முப்பத்தி எட்டாம் ஆண்டில் ஓம்ரியின் மகன் ஆகாப் இஸ்ரேலை அரசாளத் தொடங்கினான். அவன் சமாரியாவில் இருந்து கொண்டு இஸ்ரேலின் மீது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினான். ஓம்ரியின் மகன் ஆகாபு ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை தனக்கு முன் இருந்த எல்லாரையும் விட மிகுதியாக செய்தான். நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் வழிகளில் அவன் நடந்து போத நடந்தது போதாதென்று சீதோனிய மன்னன் எத்பாகாலின் மகள் இசபேலை மணந்து கொண்டு பாகால் தெய்வத்தை வணங்கி வழிபடலானான். மேலும் சமாரியாவில் பாகாலுக்கு ஒரு கோயில் கட்டி அத்தெய்வத்துக்கு ஒரு பலிபீடம் எழுப்பினான். அதுவும் இன்றி ஆகாபு அசேரா கம்பத்தை நிறுத்தி அவன் தனக்கு முன்பிருந்த இஸ்ரேலின் அரசர்கள் எல்லோரையும் விட மிகுதியாக இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு சினமூட்டினான். அவனது ஆட்சியில் பெத்தேலை சார்ந்த ஈயேல் எரிகோவை கட்டினான். நூனின் மகன் யோசுவா மூலம் ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி ஈயேல் அதற்கு அடிக்கல் இட்டபொழுது தன் தலைமகன் அபிராமையும் அவன் வாயில்களையும் அமைத்த பொழுது தன் கடைசி மகன் செகுபையும் சாக கொடுத்தான். பதினேழாம் பகுதியையும் தொடர்ந்து வாசிக்கலாம். எலியா காலத்து பஞ்சம். கிலயாதில் குடியிருந்த திஸ்பே ஊரை சார்ந்த எலியா ஆகாப் அரசரிடம், நான் பணியும் இஸ்ரேலின் கடவுள் கடவுளான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் வாக்கினால் அன்றி வரும் ஆண்டுகளில் பனியோ மழையோ பெய்யாது என்றார். பின்னர் ஆண்டவரின் வாக்கு எலியாவுக்கு வந்தது. இங்கிருந்து ஓடிவிடு, கிழக்கு முகமாய் போய் யோர்தானுக்கு அப்பால் உள்ள கெரீத்து ஓடை அருகிலே ஒளிந்து கொள். அந்த ஓடையில் தண்ணீர் குடித்துக்கொள். அங்கே உனக்கு உணவளிக்குமாறு காகங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன். அவ்வாறே அவர் போய் ஆண்டவரது வாக்கின்படி செய்தார். அவர் சென்று யோர்தானுக்கு அப்பால் இருந்த கெரீத்து ஓடை அருகில் தங்கியிருந்தார். காகங்கள் காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன. ஓடையில் தண்ணீர் குடித்து கொண்டான். நாட்டில் மழை பெய்யாத காரணத்தால் சில நாள்களில் அந்த ஓடை வற்றி போனது. சாரிபாத்து கைம்பெண். அப்பொழுது ஆண்டவரது வாக்கு அவருக்கு வந்தது, நீ புறப்பட்டு சீதோன் பகுதியில் இருக்கும் சாரிபாத்துக்கு போய் அங்கே தங்கியிரு, அங்கு உனக்கு உணவு அளிக்கும் ஒரு கைம்பெண்ணுக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன். எலியா புறப்பட்டு சாரிபாத்துக்கு போனார். நகரின் நுழைவாயிலை அவர் வந்தடைந்த பொழுது அங்கே ஒரு கைம்பெண் கள்ளிகளை சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருந்தார். அவர் அவரை அழைத்து, ஒரு பாத்திரத்தில் எனக்கு தண்ணீர் குடிக்க தண்ணீர் கொண்டு வா என்றார். அவர் அதை கொண்டு வர செல்கையில் அவரை அவரை கூப்பிட்டு, எனக்கு கொஞ்சம் அப்பமும் கையோடு கொண்டு வாருவாயா என்றார். அவர், வாழும் உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, எந்த அப்பம் ஏதும் இல்லை, பானையில் கையளவு மாவும் கலசத்தில் சிறிதளவு எண்ணெயுமே உள்ள என்னிடம் உள்ளன. இதோ இப்பொழுது இரண்டோரு சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு வீட்டிற்கு போய் அப்பம் சுட்டு நானும் என் மகனும் சாப்பிடுவோம், அதன் பின் சாகத்தான் வேண்டும் என்றார். எலியா அவரிடம், அஞ்ச வேண்டாம், நீ போய் சொன்னபடியே செய். ஆனால் முதலில் எனக்கு ஒரு சிறிய அப்பம் சுட்டு கொண்டு வா, பிறகு உனக்கு உன் மகனுக்கும் உனக்கும் உன் மகனுக்கும் சுட்டுக்கொள். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் உரைப்பது இதுவே, நாட்டில் ஆண்டவர் மழை பெய்ய செய்யும் நாள் வரை பானையில் உள்ள மாவு தீராது, கலசத்தில் உள்ள எண்ணெயும் குறையாது.
என்று சொன்னார். அவர் போய் எலியா சொன்னபடியே செய்தார். அவரும் அவருடைய மகனும் அவர் வீட்டாரும் நாள் பல நாள் சாப்பிட்டனர். எலியா வழியாக ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி பானையில் இருந்த மாவு தீரவில்லை, கலயத்தில் இருந்த எண்ணெயும் குறையவில்லை. இதற்கு பின் ஒரு நாள் வீட்டு தலைவியான அந்த பெண்ணின் மகன் நோயுற்றான். அவனது நோய் மிகவும் முற்று அவன் மூச்சு நின்று விட்டது. அவன் எலியா அவர் எலியாவிடம், கடவுளின் அடியவரே, எனக்கு ஏன் இப்படி செய்தீர்? என் பாவத்தை நினைவூட்டும் என் மகனை சாகடிக்கவும் வந்தீர் எந்திருக்கிறீர் என்றார். எலியா அவரிடம், உன் மகனை என்னிடம் கொடு என்று சொல்லி அவனை அவர் மடியிலிருந்து மா மடியிலிருந்து எடுத்து கொண்டு எடுத்து தாம் தங்கியிருந்த மாடி அறைக்கு தூக்கிச் சென்று தம் படுக்கையில் கிடத்தினார். அவர் ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாகிய ஆண்டவரே, எனக்கு தங்க இடம் கொடுத்த கைம்பெண்ணின் மகனை சாகடித்து அவளை துன்புறுத்தலாமா என்று கதறினார். அவர் அந்த சிறுவன் மீது மூன்று முறை குப்புறப்படுத்த ஆண்டவரை நோக்கி, என் கடவுளாகிய ஆண்டவர், இந்த சிறுவன் மீண்டும் உயிர் பெற செய்யும் என்று மன்றாடினார். ஆண்டவர் எலியாவின் குரலுக்கு செவி கொடுத்தார். சிறுவனுக்கு மீண்டும் உயிர் திரும்பியது. திரும்பி வரவே அவன் பிழைத்து கொண்டான். எலியா சிறுவனை தூக்கி கொண்டு மாடி அறையிலிருந்து இறங்கி வீட்டிற்குள் வந்து, இதோ உன் மகன் உயிருடன் இருக்கிறான் என்று கூறி அவனை அவன் தாயிடம் ஒப்படைத்தார். அந்த பெண் எலியாவிடம், நீர் கடவுளின் அடியவர் என்றும் வாயிலிருந்து வரும் ஆண்டவரின் வாக்கு உண்மையானது என்றும் தெரிந்து கொண்டேன் என்றார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ஒன்று அரசர்கள் புத்தகம் பதினேழு மற்றும் பதினாறு மற்றும் பதினேழு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. ஆமென்.